வணக்கம் நண்பர்களே. சமீப காலமாக தற்குறிகள், தற்குறி அப்படிங்கிற ஒரு பேர் வந்து அதிகமாக, அந்த சொல்லாடல் வந்து அதிகமாக பயன்பாட்டில் இருக்குது. யார் தற்குறி? தற்குறினா என்ன அர்த்தம்? இதை குறித்த பதிவு தான். இந்த பதிவு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அதாவது பெல் பட்டன், அப்போ தான் உங்களுக்கு வந்து சேரும் பதிவு. யார் தற்குறி? பழங்காலத்தில் அவன் ஒரு தற்குறி ப அவன் ஒரு தற்குறிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அவன் படிப்பறிவு இல்லாதவன், அதாவது கை நாட்டுன்னு அர்த்தம். அவனுக்கு கையெழுத்து கூட போட தெரியாது, தற்குறி. எந்த விஷயத்தையும் சரியாக அணுக தெரியாது, ஏன்னா அவனுக்கு படிப்பறிவு இல்லை. ஒரு ரா மேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது அடிப்படை கலாச்சாரம் இல்லாத மனிதன் தற்குறி. கலாச்சாரம் இல்லாத மனிதன் கூட சொல்ல முடியாது, தற்குறியாக இருப்பான். ஒரு விஷயத்தை சொன்னால் புரிந்து கொள்ள மிக சிரமப்படுவான். ஒரு அறிவுரை சொன்னால் அதை பயன்படுத்த மாட்டான். தான் மனம் போன போக்கிலே போகிறவன் தான் தற்குறி, தன்னை பற்றி அறியாதவன் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அது அந்த காலங்களில் சரி, தற்குறின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்ட ஒரு காலங்களில் அது இப்போ நான் சொன்னது சரியாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ எல்லாருமே படிச்சிருக்காங்க. கல்வி வந்து மிக எளிதாக எல்லா மக்களையும் சென்றடைந்திருக்கிறது. குறைஞ்சபட்சம் இந்த கையெழுத்து போடுற அளவுக்காவது படிச்சிருப்பாங்க இன்றைக்கி இருக்கிற சமூகம். அப்பவும் ஒருத்தர் தற்குறின்னு ஏன் சொல்கிறாங்க? இப்போ அந்த அளவு அந்த குறியீடு மாறுபடுகிறது, அந்த விளக்கம் வேறு விதமாக வரையறுக்கப்படுகிறது. எப்படின்னா, ஒருத்தன் புத்தகமே படிக்கிறது இல்லை, புத்தகங்கள் வாசிப்பு பழக்கம் இருக்கவர்களுக்கு தான் அந்த உலகளாவிய செய்திகள் வந்து சேரும், அட்லீஸ்ட் உள்ளூர் செய்திகளால் வந்து சேரும். ஸோ பல தரப்பட்ட விஷயங்களை உள்வாங்கி அதிலிருந்து கருத்து உருவாக்கம் அடையக்கூடியவர்கள் இங்கு குறைவு என்பதால் தான் தற்குறி என்று சொல்கிறார்கள். இப்பவும் தற்குறி படிச்சிருப்பான், பட்டப்படிப்பெல்லாம் முடிச்சிருப்பான், தொழில்நுட்ப கல்வி முடிச்சிருப்பான், ஆனால் தற்குறியாக இருப்பான். நான் சொல்கிற தற்குறியை வேறு யாருக்கும் பொருத்தி பார்த்துடாதீங்க, ஏன்னா இதை விட விளக்கமாக நான் சொன்னால் அது வந்து அரசியல் ஆயிரும். அப்போ அரசியல் தற்குறி தற்குறிகளும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த புத்தக வாசிப்பு பழக்கமும் இல்லை, வரலாறு படிக்கும் பழக்கமும் இல்லை, வரலாறை தெரிந்து கொள்ள ஆர்வமும் இல்லை. ஒரே ஆர்வம், அரசியலுக்கு வந்து விட்டால் தேர்தலில் ஜெயிக்க வேண்டும், தேர்தலில் ஜெயிக்க ஜெயிச்சு முதலமைச்சராக வேண்டும், இதுதான் அவர்கள் ஆட்சி கட்டளை பிடிக்க வேண்டும், இதுதான். இந்த தற்குறிகள் தமிழ்நாட்டில் அதிகம் உலவுகிறார்கள், மிக அதிகமாக. எந்தவித புத்தக வாசிப்பும் இல்லை, வரலாறு தெரிந்து கொள்ள மாட்டார்கள், ஒரு ஆழ்ந்த ஞானம் கொண்ட புத்தகங்களை படித்திருக்க மாட்டார்கள், திடீரென்று வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவார்கள். இந்த தற்குறிகள் நிறைந்த மாநிலமாக இப்போது தமிழ்நாட்டில் அதிகம் பேர் உலவிக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து பேசுவோம். சேனலை Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.